வா வா, என்ன சோ என் கண்ணே எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுற போல இருக்கு. சோப்பா, இதில் எப்படியாச்சும் ஒயிட் கலரை சேர்த்து விடணும்னு பார்க்குறேன். அது செட் ஆக மாட்டேன்து. போன வருஷத்துல இருந்து ட்ரை பண்ணுறேன் ஒயிட் கலரை சேர்த்து விடணுன்ட்டு. வா பா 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 பா, இதுக்கு பேரெல்லாம் பத்து மணி பூன்னு சொல்லிட்டு எதுக்கு வச்சிருக்காங்க? சென்ட்ரலா சென்ட்ரல்ல பூ, பத்து மணி பூ. எத்தனை பேர் இருக்கு இந்த செல்லக்குட்டிங்களுக்கு. ஒயிட் கலர் எப்படியோ தப்பிச்சு ஒன்று வருது. அப்பா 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 அப்பா, எத்தனை கண்ணு வேணும் இதை பார்க்கறதுக்கு? முருகா, எத்தனை கண்ணு வேணும் இதை பார்க்கறதுக்கு? மூணு மூணா பார்த்துருக்கேன். என்ன சாப்பிட்டீங்கம்மா இப்படி டபுளாகவும் ட்ரிபிளாகவும் பூக்கிற அளவுக்கு என்ன சாப்பிட்டீங்க? இங்கேயும் இருக்காங்க டபுள் டபுளா டபுள் டபுளா. செல்லக்குட்டி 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 டபுள். என்ன அழகு டபுள் டபுளா. நிறைய இந்த பூ காலையில் பார்க்குறதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த பூவினுடைய நிறங்கள் மஞ்சள் நிறம், மங்களகரமான கலர், குரு பகவானுடைய நிறம் ஆதிக்கம் பெற்ற கலர். அடுத்து பத்து மணி ரோஸ், ஒயிட்டு, ரெட்டு, இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது அவ்வளோ அழகாக பூத்துது. நேற்றெல்லாம் நிறைய ஒயிட்டு, ரெட்டு கம்மியாக இருந்துச்சு. அங்கங்கே வச்சுருக்கேன். எங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் வச்சு விட்டேன். இன்னும் இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இன்னும் அங்கே இருக்கு. அதுக்கு சரியாக தண்ணி கிடைக்கல, அதனால பூக்காம இருக்கு. இந்த கலர்ஸ் வா வா. இது கொஞ்சம் தண்ணி நேற்று ஊற்றி இருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். தண்ணி சரியாக இல்லை, அதனால கலர் சைஸ் வந்து சிறுசாக இருக்கு. இங்கே பாருங்க, அழகி அழகி இந்த பட்டு செல்லுங்க, எவ்வளோ அழகா இருக்கு. அப்பா கண் கூசுதும்மா.